நவராத்திரி ஒன்பதாவது நாள் உற்சவம். அன்ன வாகனத்தில் சரஸ்வதி அலங்காரத்தில் அருள் பாலித்த வடிவுடையம்மன். திருவொற்றியூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியில் ஒன்பதாவது நாள் நவராத்திரி திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. தெற்கு நோக்கி ஞான சக்தியாக காட்சியளிக்கும் வடிவுடையம்மனுக்கு நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் உற்சவத்தை முன்னிட்டு சரஸ்வதி அலங்காரத்தில் அன்ன பல்லக்கில் வீற்றிருக்க வைத்து கையில் வீணையுடன் வெண்பட்டு உடுத்தி அலங்காரம் செய்யப்பட்டது. சரஸ்வதி அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்த நிலையில் வண்ண வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து பின்னர் தூப தீப ஆராதனைகளுடன் சுவாமியை பல்லக்கில் சுமந்தவாறு கோவில் பிரகாரத்தை பக்தர்கள் சுற்றி வந்தனர். பின்னர் சங்கநாதம், மங்கள வாத்தியங்கள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு கோவில் கோபுர வாசலில் மகாதீப ஆராதனை செய்யப்பட்டு வாகனத்தில் வெண்பட்டு குடைகளுடன் சன்னதி தெரு நான்கு மாட வீதி உலா ஆயுத பூஜையை முன்னிட்டு சரஸ்வதி அலங்காரத்தில் அம்மனை ஏராளமான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என மனமுருக பிரார்த்தனை செய்து வழிபட்டனர்.
Fubu, the O G bubble tea.